வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சோவரின் கோல்ட் பாண்ட் ஸ்கீம் பற்றி தாங்க. இந்த ஸ்கீம் மூலயமா நம்ம தங்கத்தை வாங்குகிறோம் அப்படின்றப்ப நமக்கு ஒரு நல்ல investment டாக இருக்கும். Because இதில் நிறைய அட்வான்டேஜஸ் நமக்கு இருக்குது. தங்கத்தை நம்ம ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறத விட இந்த மாதிரி டிஜிட்டல் கோல்டாக வாங்குறப்ப என்னென்ன பயன்கள் இருக்குது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இந்த தங்கத்தை வாங்கலாம், அண்ட் அதுக்கான ரேட், அதாவது ஒரு கிராமுக்கு என்ன விலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதில் இருக்கிற கூடுதல் பெனிஃபிட்டை பெறணும் அப்படின்னா நிச்சயமாக சோவரின் கோல்ட் பாண்ட் ஸ்கீம் வந்து ஒரு நல்ல investment பிளானாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, gold saving ideas and post ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிக்கான interest rates, நிறைய கோல்ட் ஷீட் ஸ்கீம் பற்றின டீட்டெயில், இதெல்லாம் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸில் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சோவரின் கோல்ட் பாண்ட் ஸ்கீம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இந்த தங்க முதலீடு பத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம், அதாவது 2023-24 நிதியாண்டில் மூணாவது முறையாக வெளியிடுறாங்க, சீரிஸ் 3. இது வந்து இந்த டிசம்பர் 2023. ஸோ நமக்கு குறிப்பிட்ட நாட்களுக்கு தான் வந்து அவைலபிளாக இருக்கும். அண்ட் கோல்டோட ரேட் என்ன அப்படின்றதையும் நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கோல்ட் பாண்ட் வாங்குறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தங்கத்தில் முதலீடு பண்ணணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். Because தங்கத்தோட விலை ஏறிட்டே இருக்குது. ஸோ நம்ம தங்கத்தில் முதலீடு பண்ணோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நகையாக வாங்குறது, காயினாக வாங்குறது, இந்த மாதிரி கோல்ட் பாண்டாக வாங்குறது, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்குது. அதில் வந்து கோல்ட் பாண்ட் வந்து நமக்கு இன்னும் பெஸ்ட்டான ஆப்ஷன். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இது டிஜிட்டல் கோல்டாக கிடைக்கிது. ஸோ நம்ம சேஃப்டி வந்து நமக்கு அஷூரன்ஸ் இருக்குது. Because நம்ம இப்போ ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நகையாக வாங்குறீங்களோ காயினாக வாங்குறீங்க அப்படின்னா வீட்டில் வச்சோன்னா நமக்கு சேஃபாக இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேங்க் லாக்கர்ஸில் வைக்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கான ரெண்ட் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும், லாக்கருக்கான சார்ஜஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஜிட்டல் கோல்டு வாங்குறப்ப நமக்கு அந்த இஷ்யூஸ்லாம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறோம் அப்படின்றப்ப கண்டிப்பாக நம்ம வேஸ்டேஜ் கொடுத்து வாங்குவோம். அதாவது நீங்கள் நகையாக வாங்குறீங்கன்னா 5லேருந்து 20% வரைக்கும் கூட நகைக்கு பொறுத்து நமக்கு வேஸ்டேஜ் இருக்குது. அண்டு GSTயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து நம்ம 3% GST கட்டுறோம், நகை வாங்கினாலும் காயின் வாங்கினாலும். பட் நம்ம இந்த டிஜிட்டல் கோல்டு வாங்குறப்ப நமக்கு வேஸ்டேஜ், அதாவது செய்கூலி சேதாரம் எதுவும் இல்லை, கூடவே GSTயும் நம்ம கட்ட தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் காயினாக வாங்கினீங்கனாலும் வேஸ்டேஜ் வந்து 1 or 2% இருக்கும். ஸோ பட் நமக்கு இந்த டிஜிட்டல் கோல்டில் எந்த ஒரு வேஸ்டேஜும் GSTயும் இல்லாமல் நம்ம வாங்கிக்கலாம். அடுத்தது நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 24 கேரட் கோல்டில், அதாவது 999 பியூரிட்டி உள்ள ஒரு கோல்டு 24 கேரட்டு. ஸோ நமக்கு நம்ம இந்த மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்ச அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னைக்கான விலை என்னவோ, 24 கேரட் கோல்டு என்ன விலையோ அந்த அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்தது கூடுதலாக நமக்கு அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ஒரு கிராம்லேருந்து நம்ம வாங்குவோம் இல்லையா? ஸோ வாங்குற எத்தனை கிராம் வாங்குறோமோ அந்த அமௌண்ட்டு நம்ம டெபாசிட் பண்ணுவோம் இல்லையா? அந்த டெபாசிட் பண்ண அமௌண்ட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் 2.5% வட்டியும் நமக்கு கிடைக்குது. ஸோ இது வந்து கூடுதல் பெனிஃபிட். Because நம்ம தங்கத்தை வாங்கி வைக்கிறோம். நம்ம வீட்டில் தங்கம் வாங்கி வச்சாலும் நமக்கு அதுக்கான அப்ரிசியேஷன் எதுவும் கிடைக்காது. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு வருஷத்துக்கு 2.5% இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்குது. அந்த அந்த இன்ட்ரெஸ்ட் பே அவுட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை நமக்கு பேங்க்கில் கிரெடிட் ஆகிடும். ஸோ செமி ஆனுவலி மெத்தடில் நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கிரெடிட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இதில் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் ஃப்ரீயும் இருக்குது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு இந்த கோல்டு ஸ்கீமில் இருக்குது. அண்ட் இந்த கோல்டு பாண்ட் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யாரெல்லாம் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே வாங்கலாம், இண்டிவிஜுவல் வாங்கலாம் அண்ட் ட்ரஸ்ட்டு வாங்கலாம். அண்ட் எங்கே வாங்கலாம் இந்த கோல்டு பாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நமக்கு இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் நேஷ்னலைஸ்டு பேங்க்ஸில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஒரு சில கமர்ஷியல் பேங்க்ஸ்லேயும் இருக்குது. அது இல்லாமல் நம்ம ஸ்டாக் மார்க்கெட், அதாவது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இல்லைன்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இந்த மாதிரி இடத்துலையும் வந்து நம்ம வாங்க முடியும். இப்போது நம்ம இந்த பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ RBI வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இதை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணோன்னா மினிமம் எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் கோல்டு பர்ச்சேஸ் வந்து 1 கிராம். ஸோ மினிமம் 1 கிராம்லேருந்து மேக்ஸிமமாக எவ்வளோ கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக நீங்கள் வாங்குறீங்கன்னா 4 கிலோ வரைக்கும் நம்ம வாங்க முடியும். 1 கிராம்லேருந்து 4 கிலோ வரைக்கும் நம்ம கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதே ட்ரஸ்ட் வச்சு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றப்ப மேக்ஸிமம், அதாவது அப் டு 20 kgs வரைக்கும், 20 கிலோ வரைக்கும் நம்ம இதில் வாங்க முடியும் கோல்டு. அடுத்தது மெச்சூரிட்டி பீரியட். இதுக்கான மெச்சூரிட்டி, இப்போ நம்ம ஒரு அமௌண்ட் கொடுத்து டெபாசிட் பண்ணுவோம் இல்லையா, கோல்டு வாங்குறோம் இல்லையா, அந்த அமௌண்ட் வந்து மெச்சூர் ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ். அண்ட் அதுக்கு நடுவில் நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் பண்ணலாம். ஆஃப்டர் 5 இயர்ஸ் நீங்கள் வந்து ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியும், அதுக்கு முன்னாடி பண்ண முடியாது. அண்டு நீங்கள் கோல்டு பாண்ட் வாங்கிடுறீங்க, உங்கள் பேரில் இருக்க, அது இன்னொருத்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த கோல்டு பாண்ட் வச்சு நமக்கு லோனும் வந்து கிடைக்கும். கொலாட்ரல் செக்யூரிட்டியாக நம்ம இந்த கோல்டு பாண்டை வச்சு லோனும் நம்ம வந்து வாங்கிக்க முடியும். அடுத்தது இப்போ நம்ம அண்ட் இந்த கோல்டு பாண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஆன்லைன்லேயும் பண்ணலாம் அண்ட் ஆஃப்லைன்லேயும் பண்ணலாம். ஆஃப்லைன் அப்படிங்கிறது நம்ம நேரடியாக போஸ்ட் ஆஃபீஸோ இல்லை பேங்க்ஸ்லேயோ போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஆன்லைன்றது நீங்கள் நெட் பேங்கிங்லேயும் வந்து ஆப்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் அதுலேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அண்டு இதில் பேமெண்ட் மோடு நம்ம டெபாசிட் பண்ணுற பணம் வந்து பார்த்திங்கன்னா 20,000 வரைக்கும் நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா கேஷாக வரைக்கும் கொடுத்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் டெபாசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிடி, செக்கு இல்லைனா டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் மூலியமாக தான் நம்ம இந்த பாண்ட் வந்து வாங்க முடியும். ஸோ 20,000 வரைக்கும் கேஷ் கொடுத்து வாங்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ், அதாவது டிடி, செக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அண்ட் இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு மஸ்ட்டு, Aadhaar card details, PAN card, உங்களோட mobile number and email ID கொடுக்கணும். Because நீங்கள் இன்கேஸ் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இமெயில் ஐடிக்கு ஆர்பிஐயோட அஃபிஷியல் மெயில் ஐடியிலேருந்து உங்களுக்கு வந்து அந்த பாண்ட் வந்து அனுப்புவாங்க. ஸோ உங்களோட மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியும் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக என்ன ஆக்டிவாக இருக்கோ அதை வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த கோல்ட் பாண்ட் பற்றின அட்வான்டேஜஸ் அண்ட் அதுக்கான டீட்டெயில்ஸ், எலிஜிபிலிட்டி எல்லாம் பார்த்தோம். இப்போது என்னென்னிலேருந்து நமக்கு அந்த அவைலபிளாக இருக்குது அண்ட் அதுக்கான ரேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் இயரில் நமக்கு 2லேருந்து 6 முறை வெளியிடுவாங்க. ஸோ இப்போது இந்த ஃபினான்ஷியல் இயர் 2023-24 மூணாவது முறையாக நமக்கு வெளியிட்டிருக்காங்க இந்த டிசம்பரில். ஸோ நம்ம எந்தெந்த தேதியில் வாங்கலாம் இந்த கோல்ட் பாண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டு 5 நாள், அதாவது 18 டிசம்பர்லேருந்து 22 டிசம்பர் 2023 வரைக்கும் நமக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த டைமில் நம்ம பாண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை கிராம் தேவையோ அந்த மாதிரி மினிமம் 1 கிராம்லேருந்து நம்ம வாங்கிக்க முடியும். அண்ட் அதுக்கான பாண்ட் இஷ்யூ பண்ணுற டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 28, 2023க்கு அப்புறம். ஸோ நம்ம இந்த பர்ச்சேஸ் பண்ணிடணும், அதுக்கான மெயில் நமக்கு வரும் இல்லையா? பாண்ட் இஷ்யூ பண்ணுறது மெயில்லையும் வரும். இல்லை நீங்கள் டேரெக்டாக ஆஃப்லைனில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க, இல்லை நீங்களே பேங்க்கில் போய் டேரெக்டாகவும் வாங்கிக்கலாம். அது வந்து இஷ்யூ பண்ணுற டேட் வந்து டிசம்பர் 28, 2023க்கு அப்புறம். அண்ட் இப்போ கோல்டோட ரேட் என்னவா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம் வந்து 6199 ரூபா. ஸோ இதுதான் வந்து நம்ம ஆஃப்லைனில் வாங்குறப்ப நமக்கான ரேட்டு. இதுவே நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. அதாவது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ ஒரு கிராம் ரேட் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா 6149 ரூபா. அதாவது ஒவ்வொரு கிராமுக்கும் 50 ரூபா லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப. ஸோ இதில் வந்து நமக்கு அடிஷ்னல் பெனிஃபிட்டும் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் போய் வாங்குறப்போ ஒரு கிராம் ரேட்டு 6199 ரூபா. ஸோ இதுதான் கோல்டோட ரேட்டு. அண்ட் கோல்டு நமக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டேட் என்னையிலேருந்து அவைலபிளாக இருக்குன்னா 18 டிசம்பர்லேருந்து 22 டிசம்பர். ஸோ தேவைப்படுறவங்க நிச்சயமாக இந்த தகவலை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.